உறந்தை வளநாடுன்ற அழைக்கப்படுறதுக்கு ஒரு ஒரு வரலாறே இருக்கு. உறையூர் ஆண்ட சோழர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஊர் இளைஞர் கவிமாறன்ற சகோதரர் தான் வந்து
கோயில் வந்து பல ஆண்டுகளாக பராமரிப்பு எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து கோயிலில் விளக்கு எரிஞ்சதில்லை.
இந்த சிற்பங்களுக்கு பின்னாடி ஒரு உயிர் இருக்கு. சுகன் முக்கியமா இந்த காவல் தெய்வங்கள், நம்மளுடைய வழிபாடு எல்லாமே இப்படிதான் இருந்தது.
இவர் தான் முக்கியமான அந்த சிலையை சிற்பத்தை செஞ்சது இவர் தான்.
தொகை மட்டும் இல்லாம நிலங்கள் வழங்கியிருக்காங்க. அது கல்வெட்டு செய்தியில உள்ளதுதான். அது ஒரு அரிய தகவல். ஒரு அறுபது ஆண்டுகளுக்கு முன்பு வரையுமே குளம் வெட்டுறது அப்படியே நின்றுச்சுன்னே சொல்லலாம். இப்ப யாருமே குளம் வெட்டுறதில்ல. தஞ்சையும் உறந்தையும் செந்தனால் கொளுத்தின்ட்டு ஒரு ஒரு மெய்கீர்த்தியில வரும் ஒரு மிகப்பெரிய ஒரு போர் நடந்திருக்கு. பாண்டியர்கள் இந்த இடத்துல தங்கி போர் வீரர்களுக்கு உணவு சமைச்சு கொடுத்ததா ஒரு வரலாறும் இருக்கு. காணொலிகளை அதிகமாக பகிர்ந்து இந்த மாதிரி இளைஞர்களை தெரியப்படுத்துங்க. நாங்கள் விரும்புறதே அதுதான். அன்றைய காலகட்டத்தில் பலி எதுக்கு கொடுத்தாங்கன்றது மக்களுக்கு தெரியல. ஊன் பொதி சோறுன்னு சொல்லப்படுற அந்த ஊன் சோறு, அதாவது நம்ம பெருமாள் கோயிலெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கர்த்தூன்ல இப்படி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கோயிலுக்கு பக்கத்தில் முதுமக்கள் தாலி, தொல்லியல் துறையால் முதுமக்கள் தாலியெல்லாம் எடுக்கப்பட்டிருக்கு. இதுக்கு பூமிக்கு அடியில் என்ன இருக்கு எது இருக்குன்றது தொல்லியல் துறை வந்து ஆய்வு பண்ணாதான் நமக்கு தெரியும். செங்கல், மணல், மரத்தால் தான் முதல் முதல்ல கோயில்கள் நம்ம நாட்டில் எழுப்பப்பட்டது. அதாவது ராஜேந்திர சோழன் காலத்துல அதிகப்படியான போர் வந்து அரியலூர் மாவட்டத்துல நடந்தது. இங்கே வெறும் தலை மட்டும்தான் இருக்கு. இவர்
ஒரு பத்து பேர் சேர்ந்தாலே அந்த ஊரையே மேம்படுத்தி. நாங்கள் மழையில நனைஞ்சுக்கிட்டே தான் இந்த காணொலியை நாங்கள் வந்து பதிவு பண்ணுறோம். மக்கள் வழிபாட்டுக்கு வருன்றதை நாங்கள் தெரியப்படுத்திக்கிறோம். நிச்சயம் நல்லதே நடக்கும்.
தமிழர் குலத்தில் என்னோடு பயணம் செய்யும் அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கிறோம்னா தஞ்சாவூர் மாவட்டம் ஒரத்தநாடு வட்டம் உறந்தை வளநாடு பாலாம்புத்தூர்ன்ற கிராமத்தில் தான் இருக்கோம். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூறு வருடங்களுக்கு மேல் பழமையான சுதையிலான ஆன சிற்பங்கள், காவல் தெய்வமாக வணங்கப்படுற சிற்பங்கள்லாம் நிறைய இருக்குது. இந்த ஊரே வந்து பார்த்தீங்கன்னா உறந்தை வளநாடுன்ற அழைக்கப்படுறதுக்கு ஒரு ஒரு வரலாறே இருக்குது. உறையூர் ஆண்ட சோழர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த உறந்தை வளநாட்டில் இந்த ஊரை மேம்படுத்துறதுக்காக இங்கே வந்து இந்த ஊரையே மேம்படுத்தியிருக்காங்க. இப்போ நம்ம இந்த இடத்துல எதுக்கு இருக்கிறோம்னா கிட்டத்தட்ட இந்த நம்மளுக்கு பின்னாடி கிடக்கிற இந்த சிற்பங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப பழமையான சுதையிலான ஆன அந்த ஒட்டுக்கல்லு, சின்ன சின்ன ஒட்டுக்கல்லுன்னு சொல்லப்படுற அந்த சுதையிலான ஆன அந்த சிற்பங்கள்லாம் இருக்கும். இதுதான் இந்த ஊரினுடைய காவல் தெய்வமாகவே இருந்திருக்கு. இது ரொம்ப பராமரிப்பின்றி ரொம்ப சிதிலமடைஞ்சதை பார்த்துட்டு இந்த ஊர் இளைஞர் கவிமாறன்ற சகோதரர் தான் வந்து இதை எப்படியாவது மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வரணும்னு அவங்களுடைய தனிப்பட்ட முயற்சியில தான் இப்போ வந்து செஞ்சிட்டு இருக்காங்க. அவ்வளோ இளைஞர்கள் சேர்ந்து இந்த மாதிரி முன்னெடுப்பை எடுக்கிறது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அதற்கு ஊக்கமாக இருந்தவர் தான் திரு கவிமாறன். சகோதரர் வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம்.
ஃபோட்டோவில், அதாவது புகைப்படத்தில் அனுப்புனதுக்கும் இப்போ நான் நேரில் வந்து பார்க்கறதுக்கும் இந்த இடம் வந்து கொஞ்சம் நல்லாவே பண்ணியிருக்கீங்க.
ஆமாம்,
இந்த நோ இந்த இடத்தினுடைய வரலாறு என்ன சகோதரர்?
இந்த இடத்தினோட வரலாறு வந்து உலகம்பால் உல உலகம்பால் தான் நம்ம ஊர் தெய்வம்.
உலகாம்பாள்.
அதோட காவல் தெய்வங்களில் இந்த ஐயனார் ஒன்று, மூன்று ஐயனார் கோயில் இருக்குது.
ம்
மூன்று ஐயனாரில் இந்த ஐயனார் ஒரு ஐயனார், மெய்சொல் ஐயனார், சின்ன ஐயனார், பச்சை ஐயனார், மூன்று இதுவும் காவல் தெய்வங்கள். இந்த காவல் தெய்வத்தில் இந்த கோயில் வந்து பல ஆண்டுகளாக பராமரிப்பின்றி எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து கோயிலில் விளக்கு எரிஞ்சதில்லை. சித்திரை பௌர்ணமி ஒரு நாள் மட்டும் விளக்கு எரியும். அப்புறமேல இப்படியே பல கண்டுகளை கழிந்து விட்டது. இதுக்கப்புறம் நாங்கள் என்ன பண்ணோம், நம்மள ஒரு ஒரத்தநாடு சிவன் கோயில் இருக்குன்னா விஸ்வநாதர் கோயிலில் வந்து சாமி ஊர்வலம் வர்றதுக்கு இடைஞ்செல்லாம் முற்கள் புதர்கள்லாம் இருக்குது, அதை வந்து சுத்தம் பண்ணி தாங்கன்னு சொல்லி கேட்டாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதை சுத்தம் பண்ணிட்டு வந்தோம்.
ம் உழவார பணி பண்ணியிருக்கீங்க.
உழவாரா பண்ணோம்.
சரி சரி.
மடப்பள்ளி எல்லாம் சுத்தம் பண்ணி கொடுத்தோம். அங்கே க கம்மாளத்தில் ஒரு சிவன் கோயில் இருக்குது, அங்கேயும் சுத்தம் பண்ணி கொடுத்தோம். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா சரி அங்கேயும் சுத்தம் பண்ணி விட்டா நம்ம ஊர்லேயும் ஒரு ஆலயம் ஒன்று பல நிலைமையில இருக்குது, இதே நம்ம எடுத்து சுத்தம் பண்ணணும், இங்கே ஒரு விளக்கேற்றணும் நம்மளால் அப்படிங்கிற எண்ணத்தில் வந்து இந்த இடம் ஃபுல்லாக காடுகள், இந்த குதிரை இந்த சிற்பம் எதுவுமே தெரியலை. இந்த ஒரு ஃபுல்லாக காடுகள், இங்கிட்ட ஃபுல்லாக காடு, நாள் நடக்க முடியாது அந்த அளவு நெருஞ்சி முள்கள் எல்லாம் இருந்தது.
ஆ
என்னோட சேர்ந்து அந்த சகோதரர்கள்லாம் அந்த சிவாலயத்தில் எல்லாம் பங்கு பெற்றவங்க தான். அந்த ஆலயத்துலேருந்து இந்த ஆலயம் வரைக்கும் கடைசி வரைக்கும் இன்னைக்கு கூட அந்த சிலை சிதலணிச்சதை சரி பண்ணுற வரைக்கும் இந்த பசங்க பண்ணது தான். எல்லாம் பண்ணி இதுக்கப்புறம் இந்த ஊருக்கு நல்ல வழிபாட்டுக்கு இந்த ஐயனார் கோயிலை கொண்டு வரணும் தான் நம்மளோட எண்ணம், இளைஞரோட எண்ணமாக தான்.
முயற்சி செஞ்சுட்டு இருக்கீங்க.
இதை வந்து நம்ம ஊரில் இளைஞர்களை இன்னும் எழுச்சி பெறணும். அதுக்காண்டி தான் நம்ம ஊர் இளைஞர்கள், அப்புறம் பக்கத்தில் ஊரில் இளைஞர்கள்லாம் நான் அந்த ஊரில் உள்ள பழைய ஆலயங்களை இது மாதிரி சுத்தம் பண்ணணும், நல்ல முறைக்கு நான் வழிபாட்டு கொண்டு வரணுங்கிறத நம்ம எண்ணம்.
சரிங்க சரிங்க. இந்த கால இன்றைய காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா பல இளைஞர்கள் பலரும் ஒன்று சேர்ந்து பல தவறான விஷயங்களுக்கு போகிறதா நம்ம பார்ப்போம். ஆனால் நம்ம ஒரு ஒரு இளைஞர்கள் ஒற்றுமையாக சேர்ந்து நம்ம ஊர் காவல் தெய்வங்கள், அதாவது நம்ம ஊரில் நமக்கு முன்னாடி வாழ்ந்தவங்க தான். நமக்கு முன்னாடி இதெல்லாம் சிற்பம், வெறும் சிற்பங்களாக மட்டும் நம்ம பார்க்குறோம். ஆனால் இந்த சிற்பங்களுக்கு பின்னாடி ஒரு உயிர் இருக்குது. ஏன்னா இவங்கெல்லாம் வாழ்ந்து இறந்தவங்க, அவங்கள தான் நம்ம வழிபடுறோம். இது வந்து மண்ணோட மண்ணாக அழிந்து போயிடாம எப்படியாவது அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகணுன்ற ஒரு எண்ணத்துல தான் இந்த இளைஞர்கள் எல்லோரும் சேர்ந்து இதை வந்து மீட்டு எடுத்து கொண்டு வந்துட்டு இருக்காங்க. என்னென்னலாம் செஞ்சுருக்காங்கன்ட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். வாங்க அப்படி போவோம். அதற்கு முன்னாடி வந்து இந்த இளைஞர்களையும் நான் அறிமுகப்படுத்த விரும்புகிறேன். ஏன்னா ஊர் ஒன்று கூடி தேர் இழுத்தாதான் அந்த தேரே நவுருன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி தான் இந்த இளைஞர்கள் தனி தனி ஒரு நபராக எடுத்த முயற்சியில் இவருக்கு கரம் கொடுத்து ஊக்கப்படுத்தினது தான் இந்த இளைஞர்கள். உங்களுடைய பெயர் சகோதரர்?
என் பேர் அரவிந்த்.
அரவிந்த். சகோதரர் பேர் வந்து அரவிந்த்.
அரவிந்த்.
நீங்களும் இவரோட சேர்ந்து இந்த மாதிரி உழவார பண்ணி வாங்க சகோதரர்.
ஆமாம், இவருக்கு ஹெல்ப் பண்ணிக்கிட்டு தான் இருந்தேன். ஆமாம்.
உங்களுடைய பெயர்?
பேர் சுகன்.
சுகன்.
இவர் தான் முக்கியமான அந்த சிலையை சிற்பத்தை செஞ்சது இவர் தான்.
முக்கியமா
இவர் இது மட்டும் இல்லாமல் ஒரு ரெண்டு வருஷம் கொரோனா டயத்தில் வந்து ஒரு சின்ன முருகன் கோயிலை கட்டியிருக்காப்புல.
கட்டியிருக்காங்க.
இவ்வளோ பெரிய சைஸில் வீட்டில் இருக்கிற டயத்தில் அது முருகன் கோயிலை கட்டியிருக்காரு. இவரை வச்சு தான் இது எல்லாம் என்னென்ன செய்யணும் என்னென்ன பண்ணுறதெல்லாம் இவர் தான்.
சரி சரி, பரவாயில்ல.
முக்கால்வாசி அலங்காரம் பண்ண எல்லாம் இவர் பண்ணதான், இவர் வச்சதான் அந்த சிலையை.
இவங்க தான் செஞ்சுருக்காங்க.
நம்ம துணையாக மட்டும் தான் இருந்தோம்.
இந்த இடத்துல சிதிலம் அடைஞ்சு போன ஒரு சிற்பத்துக்கு உயிர் கொடுத்த ஒரு சிற்பினே சொல்லலாம்.
சிற்பி.
கருங்கல்லில் தான் செய்யறது சிற்பம் கிடையாது, தன்னுடைய கலை மூலயமா செய்யறதும் சிற்பம் தான். அப்படிதான் வந்து அந்த சிலையை வழி, அதாவது ரொம்ப உரு உரு தெரியாம அழிய போக இருந்த அந்த சிற்பத்துக்கு உயிர் கொடுத்துருக்காங்க. நான் அதை உங்களுக்கு காமிக்கிறேன். சகோதரர் வாங்க. தம்பி, நீங்க படிக்கிறீங்களா? என்ன படிக்கிறீங்க? லெவன்த்து படிக்கிறீங்க. லெவன்த்து படிக்கிறப்பயே இந்த உழவார பணி அதுக்கெல்லாம் வந்து கலந்துக்கிறாங்க. தம்பி, உங்களுடைய பெயர்? சூர்யா. சூர்யா. இந்த மாதிரி படிக்கிற வயதிலே நம்மளுடைய குலதெய்வம், நம்மளுடைய நாட்டில் உள்ள இந்த கோயில்களை சீரமைக்கணும், அதே மாதிரி குளங்களை சீரமைக்கணும், எல்லோரும் வரணும்னு தான் நாங்கள் விரும்பிக்கிறோம். என்ன காரணம்னா நம்ம நாட்டை நம்ம தான் பாதுகாக்கணும். அப்படிதான். ஏன்னா யாரோ வந்து செய்வாங்க, யாரோ வந்து செய்வாங்கன்ட்டு நம்ம விலகி போயிட்டோம்னா அது அதோடு சேர்ந்து மண்ணோட மண்ணாக தான் போவோம். நீங்களும் வந்து இவங்களோட சேர்ந்து இந்த மாதிரி சில விஷயங்களை நீங்கள் முன்னெடுக்கிறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டையும் சொல்லுங்கள், இந்த மாதிரி அவங்க ஊரில் இருந்தாலும் வந்து முன்னெடுக்க சொல்லுங்கள். தம்பி, உங்களுடைய பேருங்கய்யா? ராகவன். ராகவன். தம்பியோட பேர் ராகவன். இவங்க ஒரு நாலு அஞ்சு பேர் தான் இருக்காங்கன்னு பார்க்கணும்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து பேர் சேர்ந்து பத் பள்ளி கல்லூரி படிக்கிறாங்க.
எல்லாம் காலேஜ் பள்ளி காலேஜ் ஸ்கூலுக்கு போனதுனால
பள்ளி கல்லூரி படிக்கிற மாணவர்கள் எல்லாரும் சேர்ந்து தான் இந்த இடத்தை எப்படியாவது மேம்படுத்தி அழியும் தருவாயிலிருந்து மீட்டு எடுத்துட்டு இருக்காங்க. இவங்க செய்த இந்த இடத்த எப்படியாவது மீட்டு கொண்டு வரணுன்றதுக்காக இவர்கள் செய்த எல்லாத்தையும் நம்ம கா காண்பிப்போம். வாங்க போய் பார்ப்போம்.
இது மெய்சொல்லி ஐயனார் இந்த ஐயனார் பேர்.
ஆ,
இவருக்கு மனைவியார் பூங்கொடி பொற்கொடி.
பூங்கொடி பொற்கொடி.
ஆமாம், அவங்க தான் அவங்க துணைவியார்.
சரி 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 சரி.
இவங்க சிதில் வந்து இந்த ஆலயம் பல ஆண்டு காலம் பழமையான ஆலயம். ஆனால் நூறு வருடத்துக்கு முன்பு தான் அதை எடுத்து கட்டுறதுக்கு ரெடி பண்ணாங்க.
ஆ ஆ
அதுவும் என்ன பிரச்சனைனானு தெரில. அந்த கட்டட அந்த டயத்தில் உள்ளவங்க யாரையும் காணோம். அவங்களுக்கு விஷயம் தெரில, எங்களுக்கு வரலாறு தெரில.
ஆ ஓ
அதுக்கப்புறம் வந்து நாங்கள் ஒரு இரண்டு மூன்று வருடங்களாக விளக்கேற்றுறது இத்தனை பணிகளை நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஆ ஆ
அதுக்காண்டி இந்த சிலைக்கு உள்ளதை ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம்.
சரி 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 சரி.
இந்த வழிபாட்டு கொண்டு வரணும், அதுக்காண்டி கொண்டு வந்தது தான்.
வழிபாட்டுக்கு. சரி சரிங்க. இப்போ இதுக்கு ஃபு ஃபுல்லாக அந்த கருங்கல்லால் அடிக்க ஒரு சுற்றுச்சுவர் மாதிரி அடுக்கியிருக்காங்களே இந்த இடத்துல.
ஆமாம்,
ஏற்கனவே அப்போனா பெரிய ஒரு கோயில்.
அந்த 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 காலத்தில் கட்டினது இருந்துச்சு.
ஆ
அதுக்கப்புறம் அந்த அதுக்கப்புறம் சிதிலம் அடைஞ்சிட்டு அதை மறுரவுண்டு கொண்டு வந்தாங்க.
சிதிலம் அடைஞ்சிருச்சு. சரி சரி சரி.
மறுரவுண்டு அப்படி விட்டுட்டாங்க விட்டாங்க.
அப்படியே விட்டுட்டாங்க. பல கோயில்கள்ல எடுத்து பண்ணி முயற்சி செஞ்சுருக்காங்க, ஆனால் அந்த பாதியிலேயே விட்டுட்டாங்க.
ஆமாம், விட்டாங்க.
அப்படிதான் இருந்திருக்கு.
இப்போ இது எத்தனை நாட்களாக இதை இந்த பணி நடந்துட்டு இருக்கு சகோதரர்?
இந்த பணி வந்து ஒரு மாத காலமாக நடந்துக்கிட்டு இருக்கு.
ஆ Okay okay.
இந்த பீடத்தை பின்புறம் ஆரம்பித்து இங்கே ஃபுல்லாக ஓரளவு நம்ம பசங்களை வச்சு எல்லாம் ரெடி பண்ணியாச்சு.
ஆ இப்போ ஓரளவுக்கு முடிஞ்சிருச்சு போலயே. அழகா அந்த சிற்பத்தோடைய உருவம்லாம் வந்துருச்சு, பார்த்தாலே தெரியுது.
ஆமாம் ஆமாம், இன்னும் வண்ணம் திட்டுறதோட இருக்குது.
ஆ
எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. கை, இது சாட்டை, சிற்பம், அந்த துணைவியார் இந்த அம்மையார் உருவமே இல்லாமல் இருந்துச்சு, எல்லாம் ரெடி பண்ணியாச்சு.
ஓ
இதை நம்ம பசங்களை வச்சு இருக்கிற இந்த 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 சிறு சிறு பொருட்கள் இதில் வச்சு பண்ணாங்க.
கம்பி
நேற்று கூட இந்த கட்டண பணியை கொஞ்சம் சிலை இதை செஞ்சிட்டு இருந்தோம்.
பரவாயில்லைங்க. நம்மளுக்கு என்ன இங்கே வந்ததுலேருந்து எனக்கு என்ன ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம்னா, அவங்களா சேர்ந்து யாரோடையோ ஒரு இன்னொருத்தவங்களை கூப்பிட்டு அதை செய்யாம இந்த இளைஞர்களா சேர்ந்து அவங்களுடைய கை கைவண்ணத்திலேயே தான் இந்த சிற்ப வேலைப்பாடுகள்லாம் நடந்துட்டு இருக்கு. இந்த சிற்பமே தெரியாம இருந்தது, ஆஹ் ஃபுல்லாவே அழிஞ்சிருச்சு.
அம்மன் சிற்பமே இல்லை.
நான் உங்களுக்கு பழைய ஃபோட்டோ இருக்கு, நான் உங்களுக்கு சைடில் போடுறேன் பாருங்க. இந்த சிற்பமே இல்லாம அழியும் தருவாயில தான் இருந்திருக்கு. இப்போ இந்த இளைஞர்கள் சேர்ந்து அவ்வளோ அற்புதமா இந்த உருவம் கொடுத்துருக்காங்க. இன்னும் சில சில வேலைகள் இருக்கு, வேலைப்பாடுகள் இருக்கு, அதையும் முடிச்சுட்டாங்கன்னா அவ்வளோ அற்புதமா இருக்கும்.
ஆமாம்.
இந்த மாதிரி நம்ம வழிபாடு வழிபாடுன்றதே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை ஒழுக்கப்படுத்துறது தான். நல்ல வ நல்ல முறையில் வழி நடத்துறதுக்காக தான் இந்த கோயில்கள், இந்த காவல் தெய்வங்கள், நம்மளுடைய வழிபாடு எல்லாமே இப்படி தான் இருந்தது. நம்ம நல்ல முறையில் வாழணும், இளைஞர்கள் எல்லாமே நல்ல நோக்கத்தில் போகணுன்றதுக்காக தான் இந்த மாதிரி கோயில்களை உருவாக்கப்பட்டது. அந்த காலத்தில் நம்ம நினைக்கலாம், எதுக்குடா தேவையில்லாமல் இந்த கோயில்கள்லாம் எழுப்புனாங்க, எதுக்குடா இந்த இப்படிலாம் எழுப்புனாங்கன்னு நீங்கள் நினைக்கலாம். இப்போ எப்படி நம்ம சில எந்த வேலையுமே இல்லாமல் இருந்தோம்னா சில தவறான எண்ணங்கள் தான் போகும். ஆனால் அந்த காலத்தில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த மாதிரி கோயில் கட்டுமான ஒரு வேலையை உருவாக்கி அவங்களுக்கு ஊதியமாக தொகையும் வழங்கியிருக்காங்க. அதே மாதிரி தொகை மட்டும் இல்லாமல் நிலங்கள் வழங்கியிருக்காங்க. அது கல்வெட்டு செய்தியில் உள்ளதுதான், அது ஒரு அரிய தகவல். வேலை அதாவது ஒரு கோயில் கட்டினாங்கன்னா அவங்களுக்கு வெறும் நெல் அது மட்டும் கொடுக்காம அவங்களுக்கு நிலம் நிலமும் தானமாக வழங்கியிருக்காங்க. இப்போ யாருமே வந்து வேலை பார்க்குறவங்களுக்கு நிலம் கொடுக்குறாங்கன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாதுன்னு தான் சொல்லலாம். நூற்றுல ஒரு ஏதாவது ஒரு தொழிலதிபர்கள் தான் அவங்களுக்கு நிலம் வந்து தானமாக கொடுக்கலாம். ஆனால் அன்றைய காலகட்டத்தில் இந்த மாதிரி கோயில் வேலைக்கு ஈடு ஈடுபட்டாலும் அவங்க ஏதோ அந்த சிற்ப வேலைகளுக்கு ஈடுபடுறவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு நிலம் வந்து தானமாகவே கொடுத்துருக்காங்க. அப்போ எந்த அளவுக்கு அவங்க வந்து ஆட்சி செஞ்சுருப்பாங்கன்னு உங்களுக்கு தெரியும். இப்போ நம்ம நிற்கிற இடமே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரம் ஆண்டுகள் பழமையான ஒரு வாழ்ந்த இடம் தான். ஏன்னா இதற்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு குளம் இருக்குது. எந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு குளம் இருக்கோ அது வந்து ரொம்ப ரொம்ப பழமையான ஒரு இடம். ஏன்னா இன்றைய காலகட்டத்தில் குளம் வெட்டுறது யாருமே இல்லை. ஒரு அறுபது ஆண்டுகளுக்கு முன்பு வரையுமே குளம் வெட்டுறது அப்படியே நின்றுச்சுன்னே சொல்லலாம். இப்போ யாருமே குளம் வெட்டுறதில்ல, பழைய குளங்களை தான் சீரமைச்சு வடிவமைப்பு பண்ணிட்டு இருக்காங்க.
இன்றைய கா இப்போ இந்த சூழ்நிலையில இந்த இளைஞர்கள் எல்லாரும் சேர்ந்து இந்த கோயிலை எப்படியாவது வழிபாட்டுக்கு கொண்டு வரணுன்றதுல ஈடுபட்டதுல எங்களுக்கு ரொம்பவே பெருமையா இருக்கு. இந்த இங்க ஒரு கோயில் இருக்கே சகோதரர், அது என்ன கோயில்?
அதான் உலகம்பாள் கோவில். இந்த ஊரோட அவரோட காவல் தெய்வங்கள் தான் இந்த ஐயனார்.
இதுதான் உலகாம்பாள் கோயில். ஆ ஓகே ஓகே
மூன்று ஐயனார் இருக்காங்க, இங்கே ஒரு ஐயனார் இருக்காங்க, அங்கே ரெண்டு ஐயனார் காட்டுறேன்.
இருக்கு, அங்கேயும் இருக்காங்க.
ஆமாம், இவர்.
இங்க இங்க வந்து குதிரையோடைய சிற்பங்கள்லாம் இருக்கு. அன்றைய காலகட்டத்தில் அந்த போருக்கு போவாங்க பார்த்தீங்களா, அதுக்கு தான் அந்த குதிரையோடைய சிற்பங்கள் அவங்களுக்கு நினைவா வைக்கிறது வழக்கம்.
ஆமாம்
அப்ப இந்த இடம் வந்து ஒரு போருக்கு போன ஒரு அடையாளமா இருக்கலாம்.
ஆமாம் ஆமாம்.
என்ன காரணம்னா, நம்ம தஞ்சாவூர்ல இருந்து தஞ்சாவூர்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம மாறவர்மன் சுந்தரபாண்டியனுடைய மெய்கீர்த்தி ஒன்று சொல்லும். தஞ்சையும் உறந்தையும் செந்தனால் கொளுத்தின்ட்டு ஒரு ஒரு மெய்கீர்த்தியில வரும். அப்படின்னா பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு போர் நடந்திருக்கு. அந்த போர் போர் வீரர்கள்லாம் தங்கி இங்க இருந்திருக்காங்க. பாண்டி உண்டான் ஒரத்தநாட்டிலேருந்து ஒரு ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் வந்து பார்த்தீங்கன்னா பாண்டி உண்டான்ட்டு ஒரு கோயில் ஒரு இடம் இருக்கு. அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வரலாறு பாண்டியர்கள் இந்த இடத்துல தங்கி அதாவது போர் வீரர்களுக்கு உணவு சமைச்சு கொடுத்ததா ஒரு வரலாறும் இருக்கு. இந்த மாதிரி பழமையான இடங்களை அழிய விடாம ஒரு முன்னெடுப்பு எடுக்கிறதுக்கே ஒரு உணர்வு வேணும். அந்த உணர்வுல தான் இந்த இளைஞர்கள் செஞ்சிட்டு இருக்காங்க. இந்த இளைஞர்களுக்கு தான் நம்ம வந்து கோடி நன்றிகளை நம்ம தெரிவிக்கணும். நன்றிகளை மட்டும் தெரிவிக்காம நம்மளால முடிஞ்ச முயற்சிகளையும் நம்ம அவங்களுக்கு நம்ம செய்வோம். காணொலிகளை அதிகமாக பகிர்ந்து இந்த மாதிரி இளைஞர்களை தெரியப்படுத்துங்க. நாங்கள் விரும்புகிறதே அதுதான். இந்த மாதிரி இளைஞர்களை எவ்வளோ எவ்வளோ நம்ம வந்து தேவையில்லாத காணொலிகள்லாம் அதிகமாக பகிர்றாங்க, பகிர்ந்து அதை வந்து ஊக்கப்படுத்துகிறாங்க. ஆனால் இந்த இளைஞர்கள் இப்படிப்பட்ட ஒரு செயலை செய்கிறாங்கன்றத வெளி உலகத்துக்கு அதிகமாக பகிர்ந்து தெரியப்படுத்துங்க. தெரியப்படுத்துறது தான் இந்த மாதிரி அடுத்தடுத்த ஒரு ஊரில் முன்னெடுப்பு எடுப்பாங்க, எல்லா இலையும் எடுப்பாங்க.
ஊரில். ஆமாம், இந்த ஆலயம் மாதிரி எல்லா ஆலயமும் மீண்டெழணும்.
ஏன்னா இதெல்லாம் இதெல்லாம் இப்போதைக்கு ஏதோ யாரோ கட்டி விட்டுட்டு போயிட்டாங்கன்ட்டு எல்லாரும் கடந்து போயிடுறாங்க. அதுதான் நடக்குது.
நம்ம உறைந்த நாட்டிலே பன்னெண்டு கிராமம் இருக்குது. பன்னெண்டு கிராமத்துலேயே வந்து பெரிய ஐயனார் ஆலயம் இந்த ஆலயம் தான்.
பன்னெண்டு கிராமம் இருக்கு. இந்த ஆலயம் தான். இந்த ஆலயம் இந்த ஆலயத்துக்கு எதுவும் திருவிழா எதுவும் நடத்தியிருக்காங்களா?
இந்த அம்பல் அம்பாள் திருவிழா சித்ரா பௌர்ணமி தான் அன்னைக்கு தான் எல்லாத்துக்கும் திருவிழா.
திருவிழா நடக்கும், அப்படிதான் நடக்கும்.
ஆமாம், அன்னைக்கு காவடி அந்த ஐயனார் உலகம்பாளுக்கு காவடி வந்துட்டு இங்கே வந்துட்டு தான் போய் அங்கே அபிஷேகம் பண்ணுவாங்க.
சரி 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 சரி.
காவல் தெய்வத்துக்கு வந்துட்டு தான்.
இப்போ ஒவ்வொரு கோயிலுக்குன்னு ஒரு சிறப்புகள் இருக்கும். இந்த நம்ம கோயிலுக்குன்னு எதுவும் சிறப்புகள் இருக்கா?
ஆமாம், நம்ம கோயிலுக்கு சிறப்பு என்னென்னா அதிகாலை மூன்று மணி அளவில் தான் கிடா வெட்டப்படும்.
காலையில மூன்றரை மணிக்கு.
மூன்று மணிக்கு வெட்டப்படும். அது வந்து ஆடை வந்து கயிறால் எதுவும் பிடிக்கப்பட பொருட்களை கொண்டு தானாக தலை நீட்டம் மட்டும் வெட்டப்படும்.
ஆ இப்போ நம்ம கெடா பலி ஒவ்வொரு கோயிலுக்கும் வந்து பலி கொடுக்கறது எல்லாருக்குமே பார்த்துருப்பீங்க. அந்த கால அன்றைய காலகட்டத்தில் பலி எதுக்கு கொடுத்தாங்கன்றது மக்களுக்கு தெரியல. என்ன காரணம்னா, போருக்கு போகிறப்ப இப்போ போர் வீரர்கள் போருக்கு போகிறப்ப அவங்களுக்கு அதிகமாக பசிக்கக்கூடாது, அந்த அதனால தான் ஊன் பொதி சோறுன்னு சொல்லப்படுற அந்த ஊன் சோறு, அதாவது மாமிச உணவுகளை அந்த போர் தெய்வம், அதாவது போருக்கு முன்னாடி போர் தெய்வமான அந்த அவங்களுக்கு வெட்டி எல்லாருக்கும் வந்து சமைப்பாங்க. ஏன்னா அந்த ரத்தத்தை பார்க்கணும், அந்த ரத்தத்தை பார்த்தாதான் அடுத்து அவங்களுக்கு எந்த பயம் இல்லாமல் அந்த போருக்கு போய் அந்த போரில் வெற்றி பெற்றுட்டு வருவாங்கன்றதுக்காக தான் அந்த போர் தெய்வத்துக்கு பலி கொடுப்பாங்க. அதே மாதிரி தான் இங்கே அதிகாலை மூன்று மணிக்கு இங்கே பலி கொடுக்குறாங்க.
மூன்று மணி அளவில் வெட்டு பலி கொடுக்கப்படும்.
ஒரு கோயிலில் பூஜை நடக்குதோ இல்லையோ, அந்த கோயிலில் விளக்கு எரியிறது அது கட்டாயமாக இருக்கணும். அப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோயிலில் இந்த இளைஞர்களால் வாங்கி வைக்கப்பட்ட ஒரு அணையா விளக்கு. இதுக்கு நீங்களே ரெடி பண்ணீங்களா இது ஸ்டாண்டெல்லாம்?
ஆமாம், இதுக்கு நாங்களே ரெடி பண்ணோம்.
ஓ பரவாயில்ல, அழகாக இருக்குது. இதை பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம பெருமாள் கோயிலெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கர்த்தூனில் இப்படி இருக்கும் பார்த்தீங்களா? அன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா கர்த்தூனில் அணையா விளக்கு மாதிரி கட்டியிருப்பாங்க. அதே மாதிரி இவங்க வந்து பார்த்தீங்கன்னா கம்பியில் அழகாக வடிவமைப்பு பண்ணியிருக்காங்க. அதில் அணையா விளக்கு. இதெல்லாம் வந்து ஒரு உணர்வு இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி செயல்கள்லாம் செய்ய முடியும். பானை ஓடுகள்லாம் இங்கே பழங்காலத்து பானை ஓடுகள்லாம் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரத்தநாட்டுக்கு பக்கத்தில், அதாவது ஒரத்தநாட்டுக்கு பக்கத்தில் நான் சொன்னேன் பார்த்தீங்களா பாண்டி உண்டான்ட்டு ஒரு கோயில். அந்த கோயிலுக்கு பக்கத்தில் முதுமக்கள் தாலி, தொல்லியல் துறையால் முதுமக்கள் தாலியெல்லாம் எடுக்கப்பட்டிருக்கு. முதுமக்கள் தாலினாலே உங்களுக்கு வந்து கிமு மூன்றாம் நூற்றாண்டுக்கு பின்பு வரும். கிட்டத்தட்ட ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு தான் வந்து முதுமக்கள் தாலியை வந்து பயன்படுத்தினாங்க. அப்படிதான் இந்த கோயிலுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா தோன்றப்பெல்லாம் உங்களுக்கு செங்கு இந்த மாதிரி பானை ஓடுகள்லாம் கிடைக்குது.
இந்த இந்த மண் சம்மந்தப்பட்ட பொருட்கள் நிறையா கிடைக்கிது.
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சுதை செய்கிறாங்கல்ல, இந்த சுதை செய்கிறதோடைய இந்த இதுதான். ஆனால் இந்த பூமிக்கு அடியில் என்ன இருக்குது எது இருக்குன்றது தொல்லியல் துறை வந்து ஆய்வு பண்ணாதான் நமக்கு தெரியும். இவங்க இந்த அணையா விளக்கு தோன்றப்ப இந்த இடத்துல இருந்து சின்ன சின்ன பானை ஓடுகள்லாம் கிடைச்சிருக்கு, அவங்க எடுத்து இங்கே வச்சிருக்காங்க. நம்ம பெரும்பாலும் காலத்தை கணிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒட்டுக்கல்லுன்னு சொல்லப்படுற சின்ன கல், அப்படி இல்லைன்னா கல்வெட்டுகளை வச்சு நம்ம அந்த காலத்தை கணிக்க முடியும். இந்த ஒட்டுக்கல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இரநூறு முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்பு தான் இந்த மாதிரி சின்ன சின்ன ஒட்டுக்கல்லை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அப்போ இந்த இடத்தினுடைய வயது குறைந்தது முந்நூறு ஆண்டுகளுக்கு மேல் மேலே தான் இருக்கும். ரொம்ப ரொம்ப பழமையான இடம், அழிய விடாமல் இவங்க பாதுகாத்த வரையும் எனக்கு ரொம்ப ரொம்ப மனமகிழ்வாக இருக்குது. இந்த அணையா விளக்கு இவங்களுடைய சொந்த முயற்சியில் அவங்க வாங்கி வச்சுருக்காங்க. இது எப்போதும் விளக்கு ஏற்றிட்டு இருக்கீங்க நீங்களா?
ஆ, விளக்கத்துறது.
சரிங்க சரிங்க. முற்காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கற்கோயில் கட்டுறதுக்கு முன்னாடி, அதாவது ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி கற்கோயில் கட்டுறதுக்கு முன்னாடி அவங்க முதல் முதல்ல பயன்படுத்தின கோயில்கள் வந்து பார்த்தீங்கன்னா சுதையிலான, அதாவது செங்கல் மணல் மரத்தால் தான் முதல் முதல்ல கோயில்கள் நம்ம நாட்டில் எழுப்பப்பட்டது. அது தொடர்ச்சியாக தான் அதற்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா கற்கோயில்கள் எழுப்பப்படுது. அதற்கு உதாரணமாக வந்து பார்த்தீங்கன்னா மண்டகப்பட்டில் உள்ள ஒரு கல்வெட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா விசித்திர சித்தன் என்பவரால் முதல் முதலாக வந்து கொடவரை கோயில் எழுப்பப்பட்டதுன்ட்டு ஒரு கல்வெட்டு செய்தி சொல்லும். இந்த சிற்பங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பழமையான சிற்பம். அது பிற்காலத்தில் ஒவ்வொருத்தவங்களால ஒவ்வொருத்தவங்களால வந்து பராமரிக்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. இவருடைய இது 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 மாதிரி சிற்பத்தை நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அரியலூர் மாவட்டத்தில் பல இடங்கள்ல நான் எங்களால் பார்க்க முடிஞ்சிச்சு. ஏன் அரியலூர் மாவட்டத்தில் பல இடங்கள்ல இந்த மாதிரி சிற்பங்களை பார்க்க முடிஞ்சதுன்னா, அரியலூர் மாவட்டம் முழுக்கவே போர் அதிகமாக நடந்த பகுதி. அதாவது ராஜேந்திர சோழன் காலத்தில் அதிகப்படியான போர் வந்து அரியலூர் மாவட்டத்தில் நடந்தது. அதற்கான தடயங்களும் அங்கே ஏகப்பட்ட தடயங்களை நம்மளால் பார்க்க முடியும். உதாரணத்துக்கு இறந்தவங்களுக்கு ஒவ்வொருத்தவங்களுக்கும் நடுகல் சிற்பம், ஒவ்வொருத்தவங்களும் போருக்கு போன ஒவ்வொருத்தவங்களுக்கும் நடுகல் சிற்பத்தை பார்க்கலாம். ஆனால் ஒவ்வொரு அந்த அனைத்து சிற்பங்களும் மண்ணோட மண்ணாக புதைந்து தான் போயிட்டுருக்கு. அதனுடைய வரலாறு யாருக்கும் தெரியாதனால ஒவ்வொரு சிற்பமும் மண்ணோட மண்ணோட புதைந்து போயிட்டுருக்கு. ஆனால் இங்கே இந்த இளைஞர்களுடைய முன்னெடுப்புனால இப்போ இந்த சிற்பம் மறு உயிர் பெறுது. ரொம்ப ஆண்டுகளுக்கு பிறகு இந்த சிற்பங்கள் எல்லாம் மறு உயிர் பெறுது பெறுதுன்றதே எங்களுக்கு ரொம்ப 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 மன மகிழ்வாகவே இருக்குது. இங்கே ஒரு விலங்கோட, இது விலங்கினுடைய உருவம் தான் இது. எனக்கு தெரிஞ்சு இது ஒரு நாயினுடைய சிற்பமாக இருக்கலான்னு தான் தெரியுது. நாய் ஊழ விடுற மாதிரி ஒரு ஒரு சிற்பத்தை இதுக்கு பக்கத்துலேயே வடிவம் பண்ணியிருக்காங்க.
சிற்பம்.
இங்கேயும் ஒரு அவ்வளோ அற்புதமாக இருக்குது இந்த சிற்பங்கள்லாம். உண்மையிலே இவங்கெல்லாம் வந்து இந்த மண்ணில் வாழ்ந்த தெய்வங்கள். அவங்க வாழ்ந்த வாழ்ந்துட்டு போனதுக்கப்புறம் அவங்களுக்கு நினைவாக வைக்கப்பட்டது தான் இதெல்லாம். வந்து கடந்து போகாமல் இதை அழிய விடாமல் பாதுகாக்கிறது ஒவ்வொருத்தவங்களுடைய கடமை. அதில் முன்னெடுக்கிறது தான் இந்த பிள்ளைகள். இந்த மாதிரி அனைத்து கோயில்களையும் அனைவரும் சேர்ந்து எல்லோரும் சேர்ந்து இந்த மாதிரி சிறு சிறு முயற்சிகளை மேற்கொண்டாலே நம்ம ஊரே நல்லபடியாக வந்துடும். இங்கே இந்த இடத்துல ஒரு சிற்பத்தை நம்மளால் பார்க்க முடியுது. இது என்னன்னா நவகண்டம் கேள்விப்பட்டிருப்பீங்க. நவகண்டம்னா ஒருத்தவங்க வந்து தலையை அறுத்து உயிர் கொடுக்கறது தான் நவகண்டம். அப்படி யாராவது தலையை அறுத்து உயிர் கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கு நினைவாக வந்து சிற்பங்கள் வைப்பாங்க. இங்கே வெறும் தலை மட்டும்தான் இருக்குது. இவர் தலையில் வந்து ஒரு கொண்டை இருக்கிறதையும் நம்மளால் பார்க்க முடியும். இது கொஞ்சம் சிதிலம் அடைஞ்சதுனால இவருடைய உருவ முக உருவத்தை மட்டும்தான் பார்க்க முடியுது.
இன்னைக்கு
பார்க்க முடியுது.
இன்னைக்கு நம்ம இந்த உறந்தை வளநாடுக்கு பக்கத்துல பாளாம்புத்தூர் அந்த ஊர்ல உள்ள ஐயனார் கோயிலை மீட்டெடுக்கிற இந்த இளைஞர்களோட நம்ம பேசியிருப்போம். ரொம்ப பெரும் முயற்சி, பெரும் முயற்சினே சொல்லலாம். என்னன்னா அவங்க பணிகளையும் பார்த்துக்கிட்டு உங்க பணிகளையும் பார்த்துக்கிட்டு இந்த கோயிலை மீட்டெடுக்கிறன்ற ஒரு முன்னெடுப்பை வந்து இளைஞர் எடுத்திருப்பாரு. கவிமாறனுடைய ஒரு உந்துதல் தான் இந்த இளைஞர்கள் அனைவரும் சேர்ந்து அந்த கோயிலை வந்து முன்னெடுத்துட்டு இருக்காங்க. இது மாதிரி பல கோயில்கள் எல்லா எல்லா ஊர்கள்லையும் வந்து கோயில்கள் இருக்குது, குளங்கள் இருக்குது. எல்லாரும் ஒரு பத்து பேர் சேர்ந்தாலே அந்த ஊரையே மேம்படுத்திடலாம், அந்த குளங்களையும் மேம்படுத்திடலாம், கோயில்களையும் மேம்படுத்திடலாம். இந்த மாதிரி அனைவரும் முன்னெடுக்கணுன்றது தான் நாங்கள் விரும்பிக்கிறோம். இந்த காணொலியே அனைவர்களுக்காக தான், இவங்களுக்காக தான், இந்த இந்த இளைஞர்களை நம்ம வெளி உலகத்துக்கு தெரியப்படுத்தணுன்றதுக்காக தான் இந்த காணொலியை நம்ம ரெடி பண்ணியிருப்போம். இந்த காணொலியை நம்ம வந்து பதிவு பண்ணியிருப்போம். கண்டிப்பாக இந்த காணொலியை அதிகமாக பகிர்ந்து இந்த மாதிரி நல்ல உள்ளங்களை நீங்கள் வந்து வெளி உலகத்துக்கு தெரியப்படுத்துங்க. இந்த கண்டிப்பாக இந்த கோயில் மிக விரைவில் நல்லபடியாக வந்தோம். நம்ம இன்னைக்கு வந்தோம், சரியான மழை வந்துருச்சு. நாங்கள் மழையில நனைஞ்சுக்கிட்டே தான் இந்த காணொலியை நாங்கள் வந்து பதிவு பண்ணுறோம். நிச்சயம் இந்த கோயில் மீண்டு எழுந்து மக்கள் வழிபாட்டுக்கு வரும்ன்றதை நாங்கள் தெரியப்படுத்திக்கிறோம். நிச்சயம் நல்லதே நடக்கும். மற்றும் ஒரு சுவாரஸ்யமான காணொலியில நம்ம சந்திப்போம். நன்றி, வாழ்க தமிழ்.
தஞ்சையில் மக்கள் காத்திருக்கிறார்கள்.